ஏனென்றால் யாழ்ப்பாணத்து மக்கள் முழு பேரும் maviddapuramத்துக்கு போயிருக்கிறார். அப்ப நல்லூர் எசமான் என்ன செய்தார்? தன்னுடைய புரோகிதரோடு ரகசிய உரையாடல் செய்துவிட்டு திடீரென்று ஒரு அறிவிப்பு ஒன்று அறிவித்தார். maviddapuram தீர்த்தம் முடிந்து ஆடி அமாவாசை முடிந்து ஆறாவது நாள் நல்லூர் இந்த வருஷத்திலே இருந்து கொடியேறும். நாவலர் பெருமான் அதுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து ஒரு பெரிய பிரசுரம் வெளியிட்டார். மாவட்டம் எப்படி இருந்தது இப்ப ஆட்கள் விளங்கி பாருங்கள். நல்லூர் maviddapuram பட்சத்தில் வச்சா கோயிலுக்கு வருவாய் இல்லாமல் போகும் என்று ஆறு நாள் பின்னுக்கு வச்சு அதுக்கு ஒரு மந்திர ஆலோசனை நடத்தி வைத்தார்கள் என்றால் அந்த காலத்துல maviddapuram எப்படி இருந்தது? யாழ்ப்பாணத்தினுடைய தலையாய கோயில்களிலே கீரிமலை நகுலேஸ்வரமும் மாவிட்டபுரமும் மிக முக்கியமான பஞ்ச ஈஸ்வர தலங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய வரலாறு நகுலேஸ்வரத்திலே தொடங்குகிறது. கண்டகி தீர்த்தம் என்கின்ற புனிதமான தீர்த்தம் இந்தியாவிலே பேசப்பட்டது. இந்தியாவிலே இருக்கிற சில புராணங்கள்ல கீரிமலையிலே ஓடிய கண்டகி தீர்த்தத்துக்கு மறுபெயர்கள் எல்லாம் சுட்டிக்காட்டப்பட்டு அந்த தீர்த்தத்தினுடைய மகிமை பேசப்பட்ட காரணத்தினாலேதான் நகுலகிரி முனிவர் அங்கே வந்தார். மாருத புரவீகவல்லி அந்த நாட்டிலே இருந்து சோழ நாட்டு இளவரசி யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற கண்டகி தீர்த்தத்திலே நீராடினார். விகாரம் போகும் என்று வந்தவள் அந்த பயனை பெற்றதனால் கட்டிய கோயில் மாவட்டம். சோழ நாட்டு சரித்திரத்தோடும் யாழ்ப்பாணத்து சரித்திரத்தோடும் யாழ்ப்பாணத்து சைவ பாரம்பரியத்தினுடைய தலை கோவிலாக விளங்குகின்ற கோவில்கள் நகுலேஸ்வரமும் மாவிட்டபுரம் என்றால் அதுக்கு வேறு மறுப்பு யாரும் சொல்ல முடியாது. அந்த கோவில்களிலே மாவிட்டபுரத்தை மையமாக கொண்டுதான் யாழ்ப்பாணத்தில் மகோற்சவம் நடைபெற்றது. அது எல்லாரும் ஏற்றுக்கொள்வார். மாவிட்டபுரத்திலே மக மகோற்சவம் என்பது தொடங்கியதாகும். அந்நியருடைய வருகைக்கு பிறகு முதல் முதல் மகோற்சவம் நடைபெற்ற கோயில். இன்றைக்கு பல பேருக்கு தெரியாது. இந்த மாவட்டம் இந்த மானிய புத்தகத்திலே குருக்கள்மாருடைய சிறப்பு சொல்லப்படுகிறது. என்னை சில பிள்ளைகள் கேட்பார்கள், மகாராஜஸ்ரீ என்று ஏன் மாவட்டவர குரு பரம்பரைக்கு போடுகிறார்? ராச பரம்பரை குருமார் விளங்கிக் கொள்ளும் இப்ப இளைய தலைமுறைக்கு தெரியாது. ராசாவுக்கு மட்டும் புரோகிதம் செய்கின்ற குரு பரம்பரை. அப்படி குரு பரம்பரை யாழ்ப்பாணத்திலே மூன்று குரு பரம்பரை இருந்தது. ஒன்று கீரிமலை மாவட்ட குரு பரம்பரை, அடுத்தது நல்லூருக்கு கொடியேற்றிய இன்றைக்கு நைனாதீவு கொடியேற்றுகின்ற கோப்பாய் பரமசுவாமி குருக்களுடைய பரம்பரை. அவளோட உறுதி இருக்கு.
நல்லூர் தமிழ்வேந்தர் காலத்து அரச குடும்பத்திலே இருந்து வந்த குரு பரம்பரை என்று அவரிடம் உறுதி இருக்கு. நைனாதீவுக்கு அவர்கள் கோப்பாயில இருந்து போய் கொடியேற்றுவார்கள். கொடியேற்றுவதற்கு முதல் நாள் நைனாதீவில் இருக்கிற குருக்கள் மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் விடுவார். இவர்களெல்லாம் கொடியேற்றுவார். மாவட்டபுரத்துக்கு மறைவாக கோயில் மடத்திலே வாழ்ந்து மறைவாக வேல் வணக்கம் செய்த அந்த குரு பாரம்பரியம் தான் இன்றைக்கு இருக்கின்ற இங்கே இருக்கின்ற மாவட்டபுரத்து குருக்கள் பாரம்பரியம். அந்த குரு பாரம்பரியத்திலே வந்தவர்கள் மாவட்டபுர கோயிலை திருப்பி உருவாக்குகின்ற போது அவர்களுக்கு அந்த கோயில் தங்களுடைய கோயிலாகியது. அந்த கோயில் பாரம்பரியம் மாவட்டபுரத்தில் இருந்த சிறப்பும் இந்த யாழ்ப்பாணத்திலே அந்த காலத்திலே இந்த maviddapuram கந்தசுவாமி கோயிலில் இருக்கிற கோயில் கோபுரம் யார் கட்டினது என்றால் ஒரு தனி செல்வந்தன் கட்டிய, ரங்கூன் வியாபாரம் செய்து ஒரு தனி செல்வந்தன் கட்டிய கோபுரம். ஒரு நேர்த்தி வைத்து தேக்க மரங்கள் எல்லாம் ரங்கூனுக்கு கொண்டு போய் வித்த ஒரு பாரம்பரிய ஒரு வர்த்தகர் கட்டின. பாருங்கள், அந்த காலத்துல ஒரு தனவந்த மாவட்டபுரத்துக்கு வெள்ள பொலிகல்லால கட்டின கோபுரம். கேட்பார்கள், ஏன் இந்த மாவட்டத்துக்கு வடிவா பெயிண்ட் அடிக்கலாம்? இது அந்த காலத்து வெள்ள பொலிகல், ஒரு அற்புதமான வேலைப்பாடு. யாழ்ப்பாணத்துல அந்நியர் ஆட்சிக்கு பின்னால முதல் கோபுரம் கட்டிய கோயில் மாவட்டம், முதல் மகோற்சவம் செய்த கோயில் மாவட்டம், முதல் நாதஸ்வர தவில் கச்சேரியை யாழ்ப்பாணத்துக்கு அறிமுகம் செய்தவர்கள் மாவட்டம். கர்நாடக சங்கீத பாரம்பரியத்திலே வந்ததுதான் தவில் நாதஸ்வரம். அதை யாழ்ப்பாணத்துக்கு யார் கொண்டு வந்தார்கள் என்றால் இந்த maviddapuram கோயிலை சார்ந்தவர்களால் கொண்டு வந்து மாவட்டபுரத்திலே அந்த நிகழ்ச்சியை அறிமுகம் செய்து காலப்போக்கிலே inuvil, அளவெட்டி இப்படி ஒவ்வொரு இடங்களிலையும் அவர்கள் குடியேறினார்கள். அந்த வித்த வித்தகர்கள் அந்த பாரம்பரியம் தொடக்கம் எங்கே என்று கேட்டால் மூல வேறெங்கே என்றால் maviddapuram. எனவே இந்த maviddapuram கோயிலினுடைய மான்மியம் என்பது கலைக்கு தலையாயது, சமயத்துக்கு தலையாயது, குரு பாரம்பரியத்துக்கு தலையாயது. அது மட்டுமல்ல, கந்தபுராண உரை பாரம்பரிய புலவர்கள், வித்துவான்கள், parvathenathasivam மட்டுமல்ல அவருக்கு முன்னாலே வாழ்ந்தவர்கள் மாவட்டபுரத்து சச்சிதானந்தன். உங்களுக்கு தெரியும், பண்டிதர் சச்சிதானந்தன் எத்தகைய கவிதைகள் எழுதியவர். பாரதியார் பாரதிதாசனுடைய வரிசையிலே வைத்து போற்றப்படுகின்ற கவிதைகளை தந்தவர் maviddapuram சச்சிதானந்தன். சாவலிலும் தமிழ் படித்தே சாக வேண்டும். அத்தகைய உயர்ந்த கவிதைகளை எல்லாம் தந்து இந்த உலகத்துக்கு அற்புதம் செய்த ஒரு பாரம்பரியம் தமிழருவி சண்முக சுந்தரம் போன்ற கல்விமான்கள், எத்தனையோ விற்பனர்கள் உருவாக்கிய அந்த மாவட்டபுரத்தினுடைய மான்மியத்தை umapalan அவர்கள் இன்றைக்கு அரங்கேற்றுகிறார்கள். இந்த விழா பெருமதியான விழா, போற்றுதற்குரிய விழா என்று கூறி என்னுடைய தலைமை உரையை இந்த அளவிலே நிறைவு செய்து வாழ்க வாழ்க பல்லாண்டு புலவர் வாழ்க என்று புலவரை வாழ்த்தி அவருடைய திருத்தாள்களை பணிந்து தலைமை உரையை நிறைவு செய்கிறேன்.
இன்றைய விழாவிலே மாவட்டபுரத்து பாரம்பரிய பெரியோர்களுடைய இந்த விழாவிலே மாவட்டபுரத்தை சேர்ந்த வடக்கு மாகாணத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளராக விளங்குகின்ற திருமதி செல்வின் அம்மையார் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்றார்கள். அவர்களை மேடைக்கு வந்து வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு
அம்மன் ஆலய குருக்கள் ஐயா அவர்களே, இன்றைய இந்த விழாவில் தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற செஞ்சொற்செல்வன் ஆறு திருமுருகன் அவர்களே, நமது விழாவின் இன்றைய பவள விழா நாயகன் pulavar parvathenathasivam ஐயா அவர்களே, மாவை மண்ணின் சான்றோர்கள், கல்லூரி அதிபர்கள், நலம் விரும்பிகள் அனைவருக்கும் உண்மையிலேயே இன்றைய இந்த என்னுடைய வாழ்த்துரையை வழங்குவதற்கு முன்பு நான் ஒரு பார்வையாளராக எங்களுடைய இந்த மாவையம் பதியினுடைய சிறப்புகள் அரங்கேறுகின்ற இந்த சபையிலே அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு இங்கே வந்திருந்தேன். இங்கே வந்து அமர்ந்திருந்த பொழுது எங்களுடைய umapalan அவர்கள் என்னிடம் வந்து ஒரு ரெண்டு நிமிட நேரங்கள் நீங்கள் ஒரு சிறிய வாழ்த்துரையை வழங்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த வகையிலே இப்பொழுது சிறிது நேரத்துக்கு முன் இங்கே சொல்லப்பட்ட எங்கள் மண்ணின் மாண்பை பறைசாற்றுகின்ற இந்த விழாவிலே மாவையில் பிறந்தவள் என்ற வகையில் எனக்கு கிடைத்த இந்த மதிப்பிற்கு நான் நன்றி கூறி மிகவும் பெருமிதத்துடன் உங்கள் முன் வந்திருக்கிறேன். புலவர் அவர்களை பற்றி உண்மையில் அவருக்கு வாழ்த்து கூறுகின்ற அளவுக்கு எனக்கு தகுதியும் தகமையும் இருக்கின்றதோ என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவரை வாழ்த்துகின்ற உரிமை என்னிடம் இருக்கு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். pulavar parvathenathasivam அவர்களை பற்றி அவர்களுடைய இந்த கவித்துவ பரம்பரை தொடர்பாக எங்களுடைய தலைவர் அவர்கள் மிகவும் அழகாக எடுத்து கூறினார்கள். நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலத்தில், மாவிட்டபுரத்திலே வாழ்ந்த காலத்திலே parvathenathasivam ஐயா அவர்களை பற்றி ஓரளவு அறிந்திருக்கிறோமே தவிர அவருடைய அந்த புலமை சிறப்புகளை பற்றியோ அவருடைய அந்த தனித்துவத்தை பற்றியோ விளங்கிக் கொள்கின்ற அளவுக்கு எங்களுக்கு அப்போது வயதும் அறிவும் இருக்கவில்லை. ஆனால் இடையிலே நடந்த நாட்டு பிரச்சனைகள், எங்களுடைய வெளியூர் பிரயாணங்கள் எல்லாத்தையும் கடந்த நிலையில் மீண்டும் நாங்கள் எங்களுடைய பிரதேசத்திலே வந்து சேவையாற்றுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய இந்த மூத்த பாரம்பரிய புலவர் அவர்களை கௌரவிக்கின்ற இந்த விழா மிகவும் இன்றைய காலகட்டத்திற்கு அவசியமானதும் தேவையானதும் என்பதை நாங்கள் மிகவும் பெருமையுடன் இங்கே எடுத்து கூற வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்பொழுது இந்த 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 அவையினுடைய எங்களுடைய பண்டிதர் கடம்பேஸ்வரன் ஐயா அவர்களும் சிவலிங்கராஜா அவர்களும் இந்த நூலை பற்றியும் பண்டிதர் ஐயா அவர்களுடைய அந்த சிறப்புகளை பற்றியும் மிகவும் விளக்கமாக எடுத்து கூற இருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். அந்த வகையிலே எனக்கு இந்த புலவர் ஐயா அவர்களை வாழ்த்துகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்ததையிட்டு நான் பெருமைப்படுகிறேன். ஆரம்பத்திலே கூறியது போன்று இந்த நான்காவது தலைமுறையாக புலவருக்கு அடுத்தபடியாக மகன் ஒரு புறம், மருமகன் ஒரு புறம், எல்லா அறிஞர்களும் இணைந்திருக்கின்ற இந்த சபையிலே என்னுடைய வாழ்த்து என்பது எவ்வளவு பொருத்தமுடையது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் எங்களுடைய மண்ணின் சார்பிலே எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றி கூறி புலவர் அவர்கள் இன்னும்